ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் சரி, மக்களும் சரி, நியூஸ் சேனலும் சரி, எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ கரூர் பக்கம் திரும்பி இருக்காங்க.
புரியலையே.
இப்போ மக்கள் எல்லாரும் கரூரை திரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம்? நேற்று நடந்த சம்பவம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நேற்று ஒரு 7 மணி அளவில் பார்த்தீங்கன்னா, ஒரு இரவு 7 மணி அளவில் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கரூருக்காக வந்தாங்க பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. மார்னிங் பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல பிரச்சாரத்தை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கரூருக்கு ஒரு 7 மணி அளவில் பார்த்தீங்கன்னா வந்து இறங்கியிருப்பாங்க. ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கம்மியாக தான் இருந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பல நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாத்தையும் நான் உங்களுக்காக டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கே கொடுத்துட்டு வாங்க. நேற்று நைட்டில் இருந்தே பார்த்தீங்கன்னா கரூரில் ஒட்டுமொத்த மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் விஜய் அவர்கள்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் இவங்க மேலே கேஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு என்ன ஒன்றுமே புரியல. ஸோ ஆனாலும் பார்த்தா 4 பிரிவுகளை கேஸ் வழக்கு பதிவு பண்ண போகிறதா பார்த்தா சொல்லி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 பேர் கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போது இறந்துட்டு இருக்காங்க. இன்னும் 100க்கும் மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவில் பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் ஏற்பட்டு நிறைய பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனாலே பார்த்தா நிறைய பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கூட்டிக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த ஒரு இடத்த நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வழியே இல்லாத அளவில் பார்த்தீங்கன்னா மக்கள் அவ்வளோ கூட்டம் சேர்ந்தாங்க. என்ன நடக்கும்? ஒரு சின்ன ஒரு ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1000 பேர் இருந்தால் எப்படி மூச்சு திணறல் ஏற்படுமோ அதே தான் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நடந்திருக்கு. நீங்கள் யாருன்னா இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாருன்னா போயிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படி அங்கே என்ன நடந்ததுன்னு. ஏன்னா ரியலாக அங்கே இருந்து பார்த்தவங்களுக்கு தான் லைவாக என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 9க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இதில் இறந்துருக்காங்க. 16க்கும் மேற்பட்ட பெண்கள் பார்த்தீங்கன்னா இதில் அடிபட்டு உயிரை விட்டுருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களும் பார்த்தீங்கன்னா இதில் அடிபட்டிருக்காங்க. 13 பேருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 38 பேர் பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க இது வரைக்குமே. இன்னும் எவ்வளோ பேர் இறக்க போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. ஸோ இறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்க பார்த்தா நேற்று நைட்டே பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கவனிச்சிருப்பாங்க. ஸோ கரூரில் அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவங்களும் பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க, விசாரிச்சிருப்பாங்க. பல விஷயங்கள் பார்த்தா நேற்றே நடந்தது. இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முக்கியமான காரணம் விஜய் அவங்க சூஸ் பண்ண இந்த பர்டிகுலர் பிளேஸாக, அப்படி இல்லைன்னா இதுக்கு பாதுகாப்பே இல்லாத போலீஸே பார்த்தீங்கன்னா கொடுக்காத கவர்மெண்ட்டாக, இவங்க 2 பேரும் மேலே யார் மேலே மிஸ்டேக் இருக்குது, அங்கே இருக்கிற மக்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இறந்தவங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த கரூர் மண்ணில் பார்த்தீங்கன்னா வந்து கால் பதிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன பல வன்மைகளை பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ இவங்க ஏன் இந்த இடத்த சூஸ் பண்ணணும், வழியே இல்லாத அளவில் ஒரு ரோடு, அந்த இடத்துல இவங்க எப்படி சூஸ் பண்ணி ஸோ அங்கே எப்படி ஒரு பிரச்சாரத்தை நடத்தலாம், அந்த மாதிரி பல கொஷின்களை பார்த்தீங்கன்னா இந்த டிவிகே கட்சி மேலே பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. ஸோ இதனால் விஜய் அவர்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காடான்னு கேட்டிங்கன்னா 100% பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. அது என்ன எல்லாத்தையும் நான் உங்களுக்காக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போனால் இன்னும் பார்த்தீங்கன்னா பல உண்மைகள் பார்த்தீங்கன்னா இதில் வெளியே வந்துக்கிட்டு இருக்குது. பல உண்மைகள் வெளியே வருதுன்னா பல பொய்கள் பார்த்தீங்கன்னா மறைக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னா இதை ஒரு நம்ம ஒரு பிளேலிஸ்ட்டாகவே பார்த்தீங்கன்னா எடுத்து பண்ணலாம். கரூரில் இன்றைக்கி கண் கலங்கி கேட்டிருக்காங்க மக்கள். இதுக்கு முக்கியமான காரணம் யார்? ஸோ இவங்க கவர்மெண்ட்டு காரணமாக இல்லை டிவிகேவோட கட்சி தலைவர் இருக்கிற விஜய் அவர்கள் தான் காரணமாக? ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ அவங்களுடைய ரசிகர்கள் அவங்களுடைய தொண்டர்கள் அவங்கள பார்க்கறதுக்காக வந்தாங்க, இது பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு இன்சிடென்ட் தான். ஸோ இதுக்கு பார்த்தா டிவிகே கட்சி பொறுப்பேற்றுக்காதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கத்தில் விஜய் அவர்கள் வந்ததால் தான் இவ்வளோ பெரிய கூட்டமே வந்தது. ஸோ அதனால தான் இவங்களை இந்த ஒரு பிரச்சனைக்கு இவங்க தான் காரணம், விஜய் அவர்கள் தான் காரணம்னு பார்த்தா சொல்கிற இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்தில் இன்னொரு கூட்டம் பேசிக்கிட்டு இருக்கு. இதில் யார் பேசுறது தான் நம்புறதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா நம்ம முழிச்சிக்கிட்டு இருக்கோம் நம்மளுடைய மக்கள் எல்லாரும். அதுக்கப்புறம் நான் பாலிடிக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க தனித்தனியாக ஒரு விதவிதமாக பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கத்தில் கவர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா என்ன பேசுறதுன்னு தெரில. ஸோ இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் தரப்போத்தா பார்த்தா மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, இந்த கரூரில் நடந்த இந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ரொம்ப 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 முக்கியம் உங்களுடைய கருத்து என்னன்னு எனக்கும் தெரிஞ்சாகணும். ஸோ அப்போ தான் தமிழ்நாட்டு மக்களோட அவேர்னஸ் எப்படி இருக்குன்னு எங்களால் தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? இந்த ஒரு வீடியோ பிடிச்ச லைக்கை கொடுத்துட்டு இதோட இன்னும் நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நம்ம மேக் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. லைவாக பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டாக பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை ஆல் பண்ணி வச்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆலில் கொடுத்தீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறோம், மறக்காமல் லைக்காக கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கண்டென்ட்டை தினமும் எல்லோரும் ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும் வெறும் 5 நிமிஷத்துக்கு.